காசே தான் கடவுளப்பா, அது அந்த கடவுளுக்கும் தெரியுமப்பா. இந்த காசு தாங்க இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனுஷனும் இந்த காசுக்காக தான் ஓடுறான். எவ்வளவோ பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே முன்னேறி வந்தவங்க இருப்பாங்க. ஆனால் சில பேர் இருப்பாங்க மற்றவங்களோட உழைப்பை திருடி திங்கிறவங்க, அதாங்க அந்த ஸ்கேம் பண்ணுறவங்க. இன்றைக்கி ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஒரு விஷயம் எப்படிப்பட்ட விஷயம்னா, புதுச்சேரியில் இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு ஏழு பேரை வந்து கைது பண்ணுறாங்க. அவங்க எத்தனை கோடி ரூபா தெரியுமா வந்து மோசடி பண்ணியிருக்காங்க? ஐம்பத்தாறு கோடி ரூபா. ஒரே ஒரு கேஸ் கொடுத்ததில் இந்த ஒட்டுமொத்த சம்பவமும் வெளில வருது. பல நாடுகளில் மக்களை வந்து ஏமாற்றி இருந்திருக்காங்க. அப்படி நம்ம பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் அவங்கள்ட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, புதுச்சேரியில் கோகிலா அப்படிங்கிற ஒரு லேடி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த ட்ரேடிங் இது மாதிரி விஷயந்தான். இவங்க வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியும் வந்து போயிட்டுருக்கு, நிறையா வந்து தேடிக்கிட்டே இருக்காங்களா. இப்படி போக போக இவங்களுக்கு வந்து ஒரு கால் வருது. இது மாதிரி நாங்கள் வந்து இந்த ட்ரேடிங் வந்து நாங்கள் இது மாதிரி பண்ணுறோம், நீங்கள் வந்து இவ்வளோ முதலீடு பண்ணலாம், நீங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ லாபம் வரும் அப்படிலாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியெல்லாம் போய்கிட்டே இருக்க நாட்கள் நல்லபடியாக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு வாட்டி அடிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து இது மாதிரி ஒரு ஒரு மென்பொருள் இருக்குது, நீங்கள் அதாவது ரோபோட்டிக் ஆட்டோமேட்டிக் ரோபோட்டிக் ஒரு ஆப் மாதிரிங்க அது வந்து இருக்குது, நீங்கள் இதை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாபம் வந்து பயங்கரமாக சம்பாதிக்கலாம், உங்களுக்கு வந்து லாஸ் வந்து அவ்வளோ வராது, நீங்கள் வந்து முதலீடு போடுங்க, உங்களுக்கு வந்து அதிக லாபம் வரும் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. இப்படியே போயிட்டுருக்கு. இந்த லேடி வந்து சரி ஓகே இப்படி சொல்கிறாங்க, காசு நம்ம நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசை வந்துடுது. இப்படி வந்தோடனே அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த ஆப் எனக்கு கொடுங்க அப்படின்னு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க எனக்கு வந்து இவ்வளோ ரூபா காசு கொடுக்கணும் அப்படின்னு. இவங்கள்ட்ட வந்து அவ்வளோ காசு இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த லேடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தவணை மூலம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து வந்து மாதம் மாதம் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி போய்கிட்டே இருக்குது. பணம் பணம் வந்து பல தடவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த மோசடி கும்பல்கிட்ட கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுத்ததுக்கப்புறம் சரி ஏதாவது லாபம் வந்துடும் லாபம் வந்துடும் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு லாபமும் இல்லை. இருக்கிற அந்த பதினெட்டு லட்ச ரூபா கையில் இருந்த காசு போனது தான் மிச்சம். ஒரு ரூபா கூட இவங்களுக்கு லாபமாக வரல. என்னடா அது இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நம்ம நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டு உடனே வந்து அந்த கம்பெனிக்கு அடிப்போம். இவங்க வந்து முதல்ல வந்து ஃபோன் அடித்தாங்களா, அவங்க வந்து ஒரு கம்பெனி பேர் சொன்னாங்க, அந்த கம்பெனிக்கு அடிப்போம் அப்படின்னு அடிக்கிறாங்க. அப்படி அடித்தா ரிங்கு போகுது, எடுக்க மாட்றாங்க. அவங்க தான் நாமத்தை போட்டுட்டாங்களே, இவ்வளோ ரூபா காசு வந்துட்டு அப்புறம் எப்படி எடுப்பாங்க? அவங்க ஆட்டையை போட்டுட்டு கடையை வந்து சாத்திட்டாங்க. இந்த லேடி ஐயோ நம்ம காசு விட்டே அப்படின்ட்டு உடனே அவங்க வந்து புதுச்சேரியில் தான் இருக்காங்க. புதுச்சேரியில் உள்ள சைபர் கிரைம் ஆஃபீஸில் போய் இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி என்கிட்ட இவ்வளோ ரூபா இருந்துச்சு, இது மாதிரி எனக்கு கால் வந்துச்சு, எனக்கு வந்து காசு சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதனால் வந்து இவ்வளோ ரூபா கொடுத்துட்டேன், நீங்கள் தான் என் பணத்தை மீட்டு தரணும் அப்படின்னு சைபர் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து வந்து அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இவங்களுக்கு எப்படி கால் வந்துச்சு, எதில் இந்த கால் பண்ணாங்க, நீங்கள் எப்படி காசு அனுப்புனீங்க, இதுமாரி பல விஷயங்களை விசாரித்து இவங்க வந்து ரெண்டு மாதமாக வந்து இந்த அக்கௌண்ட்டு பல விஷயங்களை வந்து கேதர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ரெண்டு மாதம் இன்வெஸ்டிகேஷன் வந்து போனதுக்கப்புறம் போலீஸுக்கு வந்து பல தடயங்கள் மூலம் கிடைக்கிற ரெண்டு விஷயம். ஒன்று, பெங்களூரில் ஒரு டீம் இருக்குது, அப்புறம் நெய்வேலியில் ஒரு டீம் இருக்குது. ரெண்டு இடங்கள்லேருந்து தான் இவங்க பணத்தை மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு புதுச்சேரி போலீஸுக்கு தெரியுது. சரி ஓகே, இனிமேல் இங்கேருந்து ஆகாது, நம்ம உடனே போய் அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு ஒரு டீம் வந்து கிளம்புது. முதல்ல வந்து பெங்களூர் வந்து போகிறாங்க. பெங்களூர் போய் வந்து அங்கே சோதனை எல்லாம் நடத்துகிறாங்க. அங்கே சோதனை நடத்தினதுக்கப்புறம் தெரிஞ்ச விஷயம், இவங்க தான் வந்து கொள்ளையெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது. உடனே வந்து அதை சீல் பண்ணுறாங்க. சீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஏகப்பட்ட கம்ப்யூட்டர்ஸு, லேப்டாப்ஸு எல்லாமே இருக்குது. அதை எல்லாத்தையும் வந்து கைப்பற்றிட்டு வராங்க. அதை தாண்டி வந்து ஏழு பேர் வந்து கைது பண்ணிட்டு வராங்க. இங்கே ஒரு டீம் வந்து சீல் வைக்குது அப்படின்னா, நெய்வேலியில் இன்னொரு ஒரு கால் சென்டர் வந்து இன்னொரு டீம் வந்து சீல் வைக்குது. ரெண்டு டீமும் வந்து ஒரே ஆளுங்க தான் வந்து நடத்துகிறாங்க. இப்படி கைது பண்ணிட்டு ஏழு பேரை கொண்டாந்து புதுச்சேரியில் உட்காந்து விசாரிக்கிறாங்க. அவங்க போலீஸ் மாநில விசாரித்தா அவங்க எல்லா உண்மையும் சொல்லி தானே ஆகணும். அவங்க விசாரித்ததில் அவங்க வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு கோடி ரூபா ஒம்பது மாதங்களில் மோசடி பண்ணியிருக்காங்க பல அக்கௌண்ட் வழியாக. எல்லாம் வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஐம்பத்தாறு கோடி ரூபாங்க. அதில் வந்து இருபத்தேழு கோடி ரூபா ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அதை வந்து முடக்கிடுறாங்க, எதுவும் வந்து யூஸ் பண்ண முடி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு. கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் பேருக்கு மேலே இவங்க வந்து மோசடி பண்ணியிருக்காங்களாம். அதில் வந்து இன்னும் நிறையா பேர் வந்து எங்களுக்கு இவ்வளோ காசு போயிட்டுன்னு சொன்னால் ஏகப்பட்ட ரூபா மோசடி பண்ண தான் வந்து தெரிய வரும். ஆனால் யாரும் வந்து அதிக பேர்லாம் வந்து சொல்லலை. இந்த கோகிலா அப்படிங்கிற ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் இவ்வளோ பெரிய வந்து கும்பலை வந்து பிடிக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் இவங்க மோசடி பண்ணலைங்க, பல நாடுகளில் இவங்க வந்து மோசடி பண்ணுறாங்க. துபாய், தாய்லாந்து அப்படின்னு பல நாடுகள், அங்கேயும் வந்து இது மாதிரி ஒரு நிறுவனம் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து இரநூறு பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த இரநூறு பேருக்கும் தெரியும் நாம் மக்களை தான் ஏமாற்ற போகிறோம், மக்கள்கிட்ட ஃபோன் அடித்து இது மாதிரி முதலீடு பண்ண சொல்ல போகிறோம். அந்த இரநூறு பேரும் தெரிஞ்சு இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இவங்க வந்து இந்த திருநாயல்ல பணத்தில் அதில் வந்து பலதை செலவு பண்ணி பல இடங்கள்ல இந்த பங்களாக்கள், ரெசார்ட்டு இது மாதிரி பலதை வாங்கி போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதை தாண்டி பல கம்ப்யூட்டர்ஸ், அறுபதுக்கு மேற்பட்ட கம்ப்யூட்டர்ஸு, பர்சனல் லேப்டாப்ஸு, அதை தாண்டி பல கிரெடிட் கார்டு, அப்புறம் டெபிட் கார்டு அப்படின்னு பல விஷயங்களை வந்து போலீஸ் வந்து கைப்பற்றிடுறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள், காரு, பைக்கு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். இதெல்லாம் யோசிக்க கூட முடியல. இப்படி வந்து மக்களை ஏமாற்றி, அதாவது மக்களை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அதை வந்து ஒரு செகண்டில் வந்து ஈஸியாக வந்து ஏமாற்றிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து என்னங்க சொல்கிறது, அவ்வளோ கோடி ரூபா வந்து மோசடி பண்ணுறாங்கன்னா கற்பனை கூட வந்து பண்ண முடியலைங்க. இந்த ஒரு லேடி இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா இன்னமும் வந்து மோசடி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதை தாண்டி புதுச்சேரி போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்டர்போல்கிட்ட சொல்லி துபாயில் உள்ள ஆஃபீஸு, துபாயில் தான் வந்து மெயின் தலைமையிடமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து உள்ள மெயின் ஆளுகளை கைது பண்ணுறது, இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து போலீஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல நினச்சேன். முதல்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னங்க, மொதல் ஸ்கேம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஏடிஎம்மில் சார், ஏடிஎம்மில் நான் பதினாறு டிஜிட் பின் இருக்குது சார், அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு வந்து வட மாநிலத்திலேருந்து பேசுவாங்கல்ல, முதல்ல வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு அதை பிளான் பண்ணாங்க. அதுலேருந்து மக்கள் உஷாராகிறாங்க. இப்படி உஷாரானதுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறாங்க. இந்த வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புனா காசு திருடுறது, இந்த ஜிபேயில் வந்து அவங்களே காசு அனுப்பிடுவாங்க, நம்ம ரிட்டர்ன் அனுப்புனா காசு திருடுறது அப்படின்னு பல மோசடி கும்பல் உருவாகிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு இதுலேருந்து வந்து மக்கள் வந்து அவேர்னஸ் ஆகி அதுலேருந்து தப்பிச்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. போலீஸும் வந்து அதில் வந்து அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது மாதிரி இப்படிலாம் வரும், நீங்கள் வந்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு. ஆனால் என்ன தான் இது பண்ணாலும் மக்களை ஏமாத்துறதுக்கு சில கும்பல்கள் வந்து அட்வான்ஸாக யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஏமாத்தினா மக்கள் ஏமாந்துருவாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து இதுக்காக வந்து மூளையை செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் மக்கள் ஏமாறுறது, இந்த ஆன்லைனில் வந்து பணத்தை விடுறதுக்கு மக்கள் யோசிக்கிறதே கிடையாது. ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அதில் கொண்டு ஒரு ரூபாயை போடுறது, ஒரு ரூபா போனால் போகுது அப்படின்ட்டு. இது மாதிரி பல இடங்களில் வந்து மோசடி நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஏன்னா எந்த அளவுக்கு போலீஸ் வந்து கைது பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இன்னொரு ஒரு புது டீம் உருவாகி அவங்க தனியாக மோசடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சம்பவம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி புதுச்சேரியில் நடந்திருக்கு. அதை நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஏதாவது வினோதமான கால்கள் இல்லாட்டி வினோதமாக உங்களை மோசடி பண்ண ஒரு கும்பல் ட்ரை பண்ணியிருந்ததுன்னா அதை ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.